Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சூரிய நமஸ்காரம். ஏற்கனவே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணியிருப்போம். இருந்தால் இதில் வந்து நம்ம கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பண்ணியிருப்போம். அதாவது வந்து அதே பேசிக் சூரிய நமஸ்காரம் தான், அதில் வந்து அதே ஸ்டெப்பில் கொஞ்சமாக லைட்டாக வந்து சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து பண்ணியிருப்போம். இது ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் செஞ்சு செஞ்சுட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாகிடும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் நார்மல் பேசிக்காக வந்து பண்ணியிருப்போம். இதில் கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு பண்ணும் போது வந்து நம்ம மேட்டில் வந்து முதல்ல முன்னாடி வந்து நின்றணும். அப்போ தான் நம்ம ஃபுல்லாக பண்ணும் போது வந்து நம்ம கால்கள் வந்து எல்லாமே வந்து மேட்டுக்குள்ளேயே வந்து இருக்கும். பண்ணலாம். ஒன் நமஸ்காராசனா, டூ ஹஸ்த உத்தானாசனா. இடது கை வந்து இடுப்பில் வச்சுக்கோங்க, வலது கை மட்டும் அப்படியே வந்து நல்லா இப்படி பேக் பெண்ட் பண்ணணும். த்ரீ உக்கட்டாசனா, சைட் ட்விஸ்ட், சைடில் வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ண போகிறோம். வலது பக்கம் பண்ணிடணும். ஃபோர், ரெண்டு கை வந்து கால் பக்கத்தில் வச்சுருக்காங்க, வலது கால் பின்னோக்கி போயிட்டு அஸ்வ சஞ்சல நமஸ்கார் ஆசனா. அஞ்சாவது பர்வதாசனா, ஹீல்ஸ் வந்து கீழே இருக்கணும். அப்புறமேட்டு வலது காலை வந்து மேல் நோக்கி அப்படியே தூக்குன்னு முட்டி மடங்காமல் வந்து தூக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறு வந்து ரேபிட் போஸ். அதுக்கப்புறம் செவன் வந்து புஜங்காசனா. எட்டு வந்து அப்படியே வந்து மறுபடியும் வந்து ரிப்பீட் வந்துடும். பர்வதாசனால இடது கால் வந்து நம்ம பண்ணணும். இடது கால் நல்லா மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. ஒன்பது இடது கால் வந்து முன்னோக்கி இப்படி வச்சுட்டு அஸ்வ சஞ்சல நமஸ்கார் ஆசனா. பத்து வந்து உக்கட்டாசனா, சைட் வைஸ் நம்ம இடது பக்கம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் லெவன் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வலது கை வந்து இடுப்பில் வச்சுட்டு இடது கையை மட்டும் பின்னோக்கி வந்து வளைக்க போகிறோம்.
பன்னெண்டு வந்து நமஸ்கார் ஆசனம். இப்போ மாடிஃபைட் சூரிய நமஸ்காரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி பன்னெண்டு ஸ்டெப்பு தான். கொஞ்சம் வந்து அந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து அப்படியே மாறிட்டே இருந்துச்சு. இதை வந்து வித் இன்னேல் அண்ட் எக்ஸலோட பண்ணும்போது இன்னும் பலன்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாக வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நம்மளுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸாக பண்ணி தரும். உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ரென்தன் தரும். லெக்ஸுக்கு ஹேண்ட்ஸுக்குலாம் நல்லா ஸ்ட்ரென்தன் தரும். அதுக்கப்புறம் ஸ்பைனுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் தரும். உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து நல்லது. ஏன்னா இதுலேயே ஃபார்வர்ட் பெண்ட், பேக் பெண்ட் எல்லாமே வந்து இதில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சூரிய நமஸ்காரம் வந்து பெரியவங்க வந்து பண்ண வேண்டாம். சின்னவங்க வந்து சிறியவர்கள் அப்புறம் மிடில் ஏஜில் இருக்கவங்களை வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். ஏன்னா இது ஸ்ட்ரெச்சு வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வந்து பெரியவங்களுக்கு பண்ண வேண்டாம் மட்டும் சொன்னோம். இதை வந்து நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு தடவை செஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஒரு பத்து தடவை, அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே நீங்கள் போகலாம். வித் இன்னேல் அண்ட் எக்ஸலோட பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் வந்து தெரியாது. நீங்கள் ரவுண்ட்ஸ் அதிகமாகும் போது அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு தெரியாது. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலேஷன், அதாவது நினைவூட்டல் இல்லையா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் அண்ட் அதனோட தொடர்ச்சியை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது டென்ஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிறது. இந்த டென்சஸ்ல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா திருத்தம் இல்லாம கரெக்டா பேசலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுலயுமே பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. அதாவது ஒரு சென்டென்ஸ்ல முடியாது, முடிக்கல அப்படிங்கிறது இல்லாம பாசிட்டிவா முடிச்சாச்சு, பண்ணியாச்சு, சொல்லியாச்சு அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதுவே நெகட்டிவ்ல வரும்போது நான் முடிக்கல, பண்ணல, செய்யல அப்படிங்கிறத எப்படி எக்ஸாக்டா எந்த இடத்துல not utilise பண்ணி அதனுடைய வேர்ப் ஃபார்ம் எப்படி கொடுக்கணும், செகண்ட் ஃபார்ம் தரணுமா தேர்ட் ஃபார்ம் தரணுமாங்கிறத ப்ராப்பரா அப்ளை பண்ணி நம்ம அந்த சென்டென்சஸையும் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் அப்கமிங்ல நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது எதுவா இருந்தாலும், லைக் அஃபர்மேஷன்ஸ் பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் இல்லை இன்ட்ராகேட்டிவா இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ்மே நமக்கு எப்படி இருக்கணும்? V one, V two, V three, அதாவது த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ்மே நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல எப்படி சொல்றாங்க, செகண்ட் ஃபார்ம்ல எப்படி மாறுது, தேர்ட் ஃபார்ம்ல எப்படி மாறுதுங்கிறது வித் அதோடைய தமிழ் மீனிங். ஏன்னா அது தமிழ் மீனிங் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்றதுக்கும் இல்லை பேசுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனால தான் நான் நிறைய ஆக்ஷன் வேர்ப்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நான் நிறைய ஆக்ஷன் வேர்ப்ஸ் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா? அந்த சொல்லி கொடுத்த ஆக்ஷன் வேர்ப்ல இருந்து எடுத்து நம்ம இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதுல இருந்து நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவை எப்படி ரீபேக் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கறத சொல்லி கொடுக்குறேன். வாங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பாக்குறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும் போது which is for question. So ஒருத்தவங்கள ஒரு கேள்வியா கேட்கறதோ இல்ல கேள்விகளா பண்ணியிருக்கலாம், செய்திருக்கலாம், பண்ணியிருந்தால், ஸோ அப்படிங்கிற மாதிரி கேள்விகளா சொல்லக்கூடியதுதான் இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறது. இந்த இன்ட்ராகேட்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ்லயுமே வரும். ஸோ டபிள்யூஹெச்ங்கிறது ஒன்றும் கிடையாது, இந்த who, what, where, when அப்படிங்கிறது தான் டபிள்யூஹெச் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ்லையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். பை the வே நம்ம டென்சஸ்லையுமே நம்ம என்ன பண்ணலாம், இதுல கொண்டு வரலாம். அதாவது நம்ம ஹேட், have அந்த மாதிரி யூஸ் பண்ணியும் எடுத்துட்டு வரலாம். ஸோ நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட்ங்கிறதுனால இங்க நம்ம எக்ஸ்க்ளூசிவா என்னதான் எடுப்போம், ஹேடுங்கிறத எடுப்போம் இல்லையா? ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் சொல்லி கொடுக்குறேன். V one, V two, V three இல்லையா? So V one stands for present, V two stands for past, V three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ ப்ரெசென்ட் அப்படின்னு எடுக்கும்போது என்ன வரும், ஃபினிஷ் நான் அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சிருக்கேன். ஃபினிஷ் அப்படின்னா என்னது, நம்ம முடிக்கிறது இல்லையா? ஸோ அப்போ ஃபினிஷ் அப்படின்னு எடுக்கும் போது முடிக்க அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ இதுவே ஃபினிஷ்டு அப்படிங்கிறது தான் second and third form. Second third form ரெண்டுமே நான் இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சென்டென்சஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ ஃபினிஷ்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா முடிந்தது. ஸோ ஃபினிஷ், ஃபினிஷ்டு, முடிக்க, முடிந்தது அப்படிங்கிறது நம்ம பிரிச்சு எழுதியிருக்கோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். So either whatever interrogative, positive, negative எதுவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்க வேணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ சப்ஜெக்ட் அப்படிங்கிறவங்கள எடுக்கணும். ஸோ எடுத்துட்டு அந்த சப்ஜெக்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க, I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ்ல இவங்க இருக்காங்க, எடுத்து எழுதியாச்சு. இவங்க இல்லாம நம்ம இதுக்கப்புறம் ரூலை நம்ம ஃப்ரேம் பண்ண போறோம். பாஸ்ட் அப்படிங்கும் போது என்னது, முடிஞ்சது. ஸோ அப்படிங்கும் போது நமக்கு அந்த இடத்துல யார் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏவிங்கிறத கொடுக்குறாங்க. ஏவிங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஸோ ஆக்சிலரி வேர்ப் நமக்கு கிடைக்குது. ஆக்சிலரி வேர்ப் என்ன அப்படின்னா ஹேட் அப்படிங்கிறது ஆக்சிலரி வேர்பா கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும், ஆப்வியஸா we three இல்லையா? வி த்ரீங்கிறது பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான் நமக்கு என்ன வேணும், ஒரு இன்ட்ராகேட்டிவ் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரூல். ஸோ இந்த இப்போ ரூல் பார்க்கலாம். ரூல் எடுத்துட்டோம் அப்படின்னா ரூல் எப்படி எழுதலாம், ஹேட் கூடவே என்ன வரும், ஹேட் பக்கத்துல தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தான் நமக்கு ஹேட் பிளே ஆகும். Since it's to be interrogative, கேள்வி, இன்ட்ராகேட்டிவ்னா என்ன, கொஸ்டின் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹேட் ஃபாலோட் பை ஒரு சப்ஜெக்ட். ஸோ அப்போ சப்ஜெக்ட் எடுக்கும் போது என்ன பண்ணலாம், எனி திங். ஸோ she அப்படின்னு எடுக்கிறேன் அப்படின்னா ப்ளஸ் என்ன வேணும், we three வேணும் இல்லையா? ஸோ we three அது கூட நீங்க சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு ரூல் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணியாச்சு இல்லையா? இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் எழுத போறோம். சென்டென்ஸ் எழுதுறோம், எக்ஸாம்பிள் எழுதலாம். எப்படி இன்ட்ராகேட்டிவ்லேயே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஹேட் she இல்லையா? We three நம்ம என்ன எடுத்திருக்கோம், முடிந்தது, அதாவது ஃபினிஷ்ட் இல்லையா? ஸோ அப்போ ஹேட் she finished. So என்ன பண்ணிட்டாங்க? Had she finished, அவள் முடிச்சிட்டா. அதாவது முடிச்சிட்டா அப்படிங்கறது வந்து என்ன பண்றது? Had she finished, அவள் முடித்தா, முடித்திருந்தாள் அப்படிங்கறத சொல்றது. அவள் முடித்திருந்தாள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை நீங்க இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா had she finished her work, her work before they could see. So அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அவளோட வேலையை அவ முடித்திருந்தால், எப்போ? அவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே, பிஃபோர் they could see, அவர்களை பார்ப்பதற்கு முன்பே அவள் அவளுடைய வேலையை முடித்திருந்தாள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த கேள்வி வந்து ஃப்ரேம் ஆகும். பிஃபோர் they could see அப்படிங்கும் போது இந்த இடத்துல என்ன வரும்? கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறது வரும். அப்போ ரெண்டு ரெண்டு வித்தியாசமான வந்து நமக்கு சென்டென்சஸ் ஃப்ரேம் ஆகுது. இங்க வந்து had she finished her work எப்போ அப்படின்னா பிஃபோர் they could see, அவர்கள் பார்ப்பதற்கு முன்பே அவள் என்ன பண்ணியிருந்தா, அவ வேலையை கம்ப்ளீட் பண்ணி இருக்கா அப்படிங்கிறது. அப்ப பாஸ்ட் பர்ஃபெக்ட்ன்றது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி எந்த இடத்துல யார் முதல்ல சொல்லணும், யாரை பின்னாடி சொல்லணும் அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்டா இங்க ஃப்ரேம் ஆகக்கூடியது தான் இன்ட்ராகேட்டிவ். ஸோ இதே போல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்ட்ராகேட்டிவ் மட்டும் இல்லாம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவுமே நீங்க அஃபர்மேஷன்ஸ் எழுதுங்க. ஸோ இன்னைக்கானது இந்த ஃபினிஷ், ஃபினிஷ்டு, ஃபினிஷ்ட் அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஃபார்ம்ஸை வச்சு ஒரு five to ten set of சென்டென்சஸை frame பண்ணுங்க. ஸோ ஃப்ரேம் பண்றது மட்டும் இல்லாம பேசியும் பழகுங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா ப்ராக்டிஸ் ஆகும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த செட்டோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறீங்களா, ஐஓஎஸ் யூஸ் பண்ணுறீங்களா? இதில் குறிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப உண்மையாக இருப்பாங்களாம். அண்ட் மற்றவங்க கிட்ட ரொம்பவே வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருந்துப்பாங்க, ப்ராமிஸ் பண்ண அதை காப்பாற்றுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்களாம். இதை நான் சொல்ல, அமெரிக்கன் லிங்கன் யூனிவர்சிட்டி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதிகமாக ஆண்ட்ராய்டு வச்சிருக்கிறவங்க தான் ரொம்பவே உண்மையாக இருப்பாங்களாம். புதுசு புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்கப்பா. எங்களுக்குமே வந்து பயங்கர குழப்பம். ஏன்னா இதை பண்ணுமா பண்ணக்கூடாதா, எது பண்ணலாம், இல்லை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உடனே நாம அதை கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். நாம கிளியராக இருக்கும்போது யாராவது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஃபாஸ்டிங் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விரதம் இருக்கிறது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப அதிக லெவலில் போகும்போது அதனால கேன்சர்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் உண்மைலாம் தெரியல, பட் ரிசர்ச் பண்ணிருக்கிறதுனால கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பிரச்சனை என்னன்னா, இது அப்படியே விட்டா ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ரொம்ப நேரம் விரதம் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம், தண்ணிக்கு அப்புறமா ஒரு செமி சாலிடான ஃபுட் எடுத்துக்கிறோம், அப்புறமா சாலிடான ஃபுட். இப்படி இல்லாமல் டேரெக்டாக நான் ஜங்க் ஃபுட்டில் குதிக்கிறேன், டேரெக்டாக வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் சிண்ட்ரோம்லாம் பரவிட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எதில் உண்மைன்னு தெரியல. ரிசர்ச் பண்ணுறவங்களாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணி சொல்கிறாங்க, நாம அதை அப்படியே சொல்கிறோம். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பரான மெத்தட் தெரிஞ்சுட்டு மட்டும்தான் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். தெரியாமல் நான் வெயிட் அங்கங்கே தூக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அது நம்மளுடைய உடம்புக்கே பயங்கர டேஞ்சர் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஸ்குவாடு போடுறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெயிட் அளவுக்கு மட்டும்தான் ஸ்குவாடை போடணும். அதில் நல்லா ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா தான் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு தான் அந்த வெயிட்டையே இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்தெடுப்பில் நான் போய் பெருசாக வெயிட்டை தூக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா இதனால் நிறைய இன்ஜுரிஸும் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. கழுத்தில் டேரெக்டாக வந்து அட்டாக் ஆகிறது அண்ட் அதனால ஸ்பைன் ப்ராப்ளம் வர்றது, தலைக்கு கீழே எல்லாமே பார்த்தோம்னா பேரலைசஸ் ஆயிருது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய ஆர்டிகல்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குரோக்கடைல் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி அதோடைய நாக்கை அதோட வாயிலிருந்து எடுக்கவே முடியாது. ஏன்னா அதோட வாயில ரூஃப்ல இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நாக்கு ஒட்டியே தான் இருக்கும். அது பை பர்த்தே அப்படிதான் வச்சுக்கோங்க. அப்படியே வாயை பழக்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எதை வேணாலும் ஈஸியாக உள்ள தூக்கி போட்டுடலாம் போல. அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் பெரிய குழாய் மாதிரியே இருக்கும். பிரச்சனை என்னன்னா இதோடைய நாக்கு ஒட்டி இருக்கிறதுனால இதோடைய சவுண்ட் எதுவுமே பெருசாக அதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியாததுக்கு காரணமே அந்த நாக்கு மேலே ஒட்டி இருக்கிறதான்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, முதல்ல சவுண்ட் போட்டிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் தூங்காம யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்ற ட்ரங்கன் பர்சன் மாதிரியே அவங்க மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா. அதனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தூங்காம இருக்கிறவங்க கண்டிப்பா காரையோ இல்லை பைக்கையோ டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுவும் எடுத்த ரிசர்ச் தான். தனியா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்கள தூங்க விடாம கண்காணிச்சிருக்காங்க. எப்படி போக்கிரி பிரகாஷ்ராஜ் மாதிரி. சரி, அப்படியே தூங்க விடாம கண்காணிச்சு கடைசியில தெரிய வந்தது என்னன்னா அவங்களால ஸ்டெடியா நடக்கவே முடியலையா, அவங்களால ப்ராப்பரா பேசவே முடியலையா, டிரைவ் பண்ண முடியலையா. அதனால தூங்காம இருந்தீங்க அப்படின்னா டிரைவிங் அவாய்ட் பண்றது நல்லது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல என்ன அப்படின்னா, தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பன்மொழி புலவர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிற மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய நினைவு தினம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், ஆங்கிலம் மட்டுமல்லாமல் இவர் வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று பிரெஞ்சு என்ற பல மொழிகளை அறிந்த வித்தகர் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்கள். தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கணம், இலக்கியம், ஒப்பிலக்கியம் போன்ற பல நூல்கள் தொடர்பான பல நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர்தான் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக இருந்தவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவருடைய தமிழ் புலமையும் இவருடைய பல்மொழி புலமையையும் பார்த்து அண்ணாமலை அரசர் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராகவும் இவர் இருந்தார். மொழியியல் துறையிலும் வந்து இவர் பல பதவிகளையும் இவர் வகுத்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதா நினைத்துப்பார் போன்ற பல வெற்றி பெற்ற நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் ஆண்டு வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிரிட்டிஷ் இந்திய அரசினுடைய கடைசி அரசர், அதாவது கடைசி அதிகாரியாக பொறுப்பேற்றவர் என்று சொன்னால் மவுண்ட் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் ஆளுநராக இருந்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். இவர் அயர்லாந்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறையை கழிக்க சென்றபோது அங்கே கப்பலில் வந்து குண்டு வைக்கப்பட்டு இவர் வந்து கொல்லப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம். யார் அது மாலதி லக்ஷ்மணன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். மன்மதராசா புகழ், அதாவது மன்மதராசா பாடலை பாடிய நம்முடைய மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள். இவர் மன்மதராசா பாட்ட பா பாட்டு மட்டும் கிடையாதுங்க. பரமசிவன் படத்துல உண்டி வில்ல கண்ணில் வச்ச அந்த பாட்டு, அதே மாதிரி வந்து குண்டு மாங்கா தோப்புக்குள்ள போன்ற பல வெற்றி பாடல், அது மட்டும் இல்லை திருப்பாச்சி படத்துல வந்து கும்பிட போன தெய்வம் என்ற வெற்றி பாடலை பாடிய நம்முடைய மாலதி லக்ஷ்மணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.